பொன்னி, பொன்னி.
ஆ, என்னத்தா? ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க இப்போ?
இல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு தான் பார்த்தேன். அண்ணன் வேண்டான்னு சொல்லிருச்சு. நான் இருக்கோம்ல, நீ வேலைக்கு போ அப்படின்ட்டு. அதான் பூமாரியை கொண்டு காலேஜில் விட்டுட்டு அப்படியே நான் கிளம்பிடுவேன். மத்தியானத்துக்கு எனக்கு சாப்பாடு எதுவும் வேணாம், வீணா போட்டு செய்யாத, சரியா? ஒரு ஆளை பார்க்க சொல்லியிருக்கான் அண்ணன் மத்தியானம் போய். அதனால மத்தியானம் கொஞ்ச நேரம் வேலையை பார்த்துக்கிட்டு அந்த ஆளை பார்த்துக்கிட்டு மறுபடியும் வந்து வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் சீக்கிரம் வந்துருந்தேன். என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து வேணா ஆஸ்பத்திரி போய் பார்த்துட்டு வரலாம் அண்ணிய.
அப்போ மத்தியானம் என்ன சாப்பிடுவீங்க? சாப்பாடு வேண்டான்ட்டா?
அது டீயோ வடையோ இல்லையா சர்பத்தோ எதையோ நான் குடிச்சுக்கிட்டு போயேன், போதும். என்ன மெனக்கிட்டு போட்டு நீ எதுவும் செய்ய வேணாம். உனக்கும் அப்பத்தாக்கும் ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்க.
என்ன, டீயும் வடையும் சர்பத்தும் குடிக்கிறீங்களா? நல்லா இருக்குது கதை. நம்ம உழைக்கிறதே இந்த அரஜான் வயிற்றுக்கு தான். அதையும் என்னது டீயும் காப்பியும் குடிச்சு நக்கேன்னு சொல்லுதியே? அதெல்லாம் முடியாது. நான் சமையல் பண்ண போறேன். இப்பதான் காயெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்குதேன். நீங்க மத்தியானம் சாப்பிட வந்தே ஆகணும்.
அடியே, என்னால வர முடியாதுடி, வேலை கிடக்குது. இப்ப நான் சீக்கிரம் போனாதான் எல்லாரும் வருவாங்க. யாராவது நின்னா தான் வேலை சுறுசுறுப்பாக நடக்கும். இல்லாட்டா அவங்க வாட்டு ஊர்கதை உலக கதையே பேசிக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு புரியலையாக்கும்? சாப்பிட வந்தா டைம் ஆயிரும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுதான். அப்ப சரி, நீ சாப்பிட வரலைன்னா என்ன, நான் கொண்டாரேன். இப்பவே சமையல் ஆரம்பிச்சா சீக்கிரம் முடிச்சிருவேன். நீ ஒன்றும் வர வேணாம், நான் கொண்டு வருவேன். நீ சாப்பிட்டு தான் கிளம்பணும்.
வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், சாப்பிடு சாப்பிடுன்ட்டு. வேணாம், வெயில் அப்படி அடிக்குது. இந்த வெயில்ல கிடந்து நீ ஏன் அலைவானே? பேசாட்டு இரி.
அதெல்லாம் இல்லை, நான் வருவேன் வருவேன் வருவேன், கண்டிப்பா வருவேன். நான் இன்னைக்கு தான் நல்லா நான் மட்டும் சமையல் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதை நீ சாப்பிட்டு ருசி பார்க்க வேணாம். அதெல்லாம் நான் வருவேன்.
பூமாரி, கிளம்பிட்டு என்ன நேரம் இதுல, சீக்கிரம் வா. சரி, என்னமோ செய். நீ வர வந்தா சாப்பிட்டு வா. என்ன, வெயில் அப்படி அடிக்குது, அல்லாட்டு தலையில சுத்திராம. சரி, ஒரு 1 மணில இருந்து 2 மணிக்குள்ள வந்துரு.
இது என்ன பொன்னி, பெரிய சமையல்ல கலைஞர் மாதிரி கரண்டியும் கையுமா நிக்குத காலையிலே. அம்மா கூட இம்புட்டு நாள் ஆச்சு, ஒரு நாளும் காலையிலேயே கரண்டியும் கையுமா நின்னு நான் பார்த்தது இல்ல. புதுசா சமைக்கல, அப்படித்தான் இருக்கும்.
அடியே, என்ன நக்கலா? ஆ? ஒரு நாள் சமைச்சு பாரு, அப்ப புரியும் அதோட வெளியும் வேதனையும். ரொம்ப தான் ஒழுங்கா இருந்துக்க பாத்துக்க. ஆமா, உனக்கு டிஃபன் பாக்ஸ்ல இட்லியும் சாம்பார் சட்னியும் வச்சிருக்கேன், வேணுமா என்ன?
எனக்கா? வேணாம்பா, வேணாம் சாமி, ஆளை விட்டுரு. எனக்கு இன்னைக்கு பரிச்சைதான், மத்தியானம் வரத்தியான். மத்தியானம் நாளும் 3 மணி ஆயிரும். நான் கேண்டீன்ல சம்சா கிம்சான்ட்டு ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு வேண்டாப்பா, எனக்கு எக்ஸாம் டைம் வேற. நீ பண்ற சமையலை சாப்பிட்டுட்டு நான் அப்பத்த அலைஞ்ச மாதிரி பாத்ரூம் வீடுமா அலைய முடியாது.
அடியே, இட்லி வச்சிருக்கேன்டி, சாப்பிட. இந்த பாரு, குறை சொல்றது உலகத்துல ஈஸியான வேலை. ஒரு நாள் கரண்டி எப்படி சமையல் பண்ணி பாரு, அப்ப புரியும் என்னோட வலியும் வேதனையும். வேணா எடுத்துட்டு போ, உன் பேக்ல தான் வச்சிருக்கேன் இட்லி. சாப்பிட விருப்பம் தான் சாப்பிடு, இல்லை கொண்டு வந்துரு. என்னோட கடமையை நான் செஞ்சுட்டேன்ப்பா. சாப்பிடும் சாப்பிடாதும் உன் விருப்பம்.
சரி, பார்த்துட்டு நல்லா இருந்தா சாப்பிடுவேன், இல்லாட்டி கேண்டீன்ல சாப்பிட்டுப்பேன். சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி பொன்னி, பார்த்து இருந்துக்க என்ன. அப்பத்தாக்கு சாப்பாடை கொண்டு கொடு, நீயும் சாப்பிடு. போயிட்டு வரேன்.
ஏ பாட்டி அம்மா, ஏ பாட்டியம்மா, தூங்குத பாரு. கவலையே இல்லாத பிறவிப்பா, எப்ப பாரு தூங்கிக்கிட்டே இருக்குது. என்னடி, என்ன கவலையே இல்லாத பிறவிங்க? நான் தூங்கிட்டு இருக்கேன் நினைக்கியோ? சும்மா கண்ணை மூடி நினைச்சிட்டு இருப்பேன் பழசெல்லாம். என்ன இட்லி சாம்பார் சட்னி எல்லாம் என்ன கடையில் வாங்கினதா? இல்ல, நான் தான் செஞ்சு கொண்டு வந்தேன். காலை 5 மணிக்கு செஞ்சுட்டேன். மாவு கடையில வாங்கினது, மீதி எல்லாம் நான் ஆக்குனது. சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு. எம்மாடியோ, எனக்கு வேண்டாம் தாயி, நல்லா இருப்ப. உன் சமையலுக்கு நான் பலிகாடா? வேணாம்மா வேணாம். எனக்கு பழைய சாதம் தான் கொடு, இல்ல அது கூட வேணாம். ஒரு கப்பு டீயை போட்டு கொடுத்தா கூட நான் குடிச்சிட்டு சாப்பிட்டு இருந்துடுவேன். எனக்கு வேண்டாம்மா. அன்னைக்கு நீ சமைச்சே 2 நாள் பாத்திரமும் வீடுமா ஆகி போச்சு. வயசு காலண்டி, என்னைய வச்சு ஏன் டெஸ்ட் பாக்குதியே? என்ன பாட்டியம்மா, எல்லாரும் இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நான் எப்பதான் சமைச்சு பழகுறதுக்கு? அடியே, உன் பரிசோதனைக்கு நான் நாளை கிடைச்சேன். உன் புருஷன் கொண்டு கொடு, அவன் சாப்பிட்டு பரிசோதிக்கட்டு. எனக்கெல்லாம் வேண்டாதாய், நல்லா இருப்ப பொண்ணி. அப்பதான் சாப்பிட, அப்பதான் நல்லா இருக்கும். அவரு கூட சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாரு. நானும் சாப்பிட்டேன். நல்லா இருந்தனால தான் உனக்கு கொண்டு வந்தேன். அடியே வேண்டான்ட்டு சொல்றோம்ல, வேண்டாண்டி வேண்டாம், எனக்கு ஒண்ணும் வேண்டாம் தாய், என்னைய விட்டுரு. இந்த பாராச்சி, ஒழுங்கா சாப்பிடு. இதுக்கே இப்படின்ட்டா இன்னும் மத்தியானம் கூட நான் தான் சமைக்க போறேன் தெரியுமா? என்னைய உயிரோடி கொலை பண்ணிட்டு முடிவு பண்ணிட்டு போல. உன் இதுக்கு நானா கிடைச்சேன்? எல்லாரும் தப்பிச்சு ஆசிரி போயிட்டாவ. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானும் காலங்காத்தாலேயே சரணா கூட ஆசிரியர் ஒன்று கொண்டு விட்டுறியான்னு சொல்லியிருப்பேனே. ஏன் பாட்டி இப்படி இருக்குத நீ? உன் பேச்சு சமைச்சா சாப்பிட மாட்டேன். நானும் உன் பேச்சு தானே. ஒன்றும் இல்லை, சாப்பிடு. அப்புறம் சாம்பார் வைக்கணும்னு இருக்கேன். சோறு வச்சு சாம்பார் பண்ணி பொரியல் பண்ணலான்ட்டு இருக்கேன். சாம்பாருக்கு என்னெல்லாம் பண்ணணும்? யூடியூப்ல நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க, வித்தியாசப்படக்கூடாதுல்ல, அதான் கேட்குதேன். சாம்பார் எப்படி செய்யணும்? கொஞ்சம் உன் பக்குவத்தை சொல்லேன். அடி வேண்டாம், இட்லிக்கே பயமா இருக்குது, இதுல சாம்பாராக்கும். ஏன் தான் இப்படி இருக்குதியோ? உன்னை நம்பி காமாட்சி என்னை விட்டுட்டு போயிருக்கா. அவளை வரட்டும், 4 கேள்வி கேட்குதேன். 4 கேள்வி கேட்டாலும் சரி, 40 கேள்வி கேட்டாலும் சரி, இன்னைக்கு நான் பண்றதை தான் எல்லாரும் சாப்பிட்டு ஆகணும். நீ சொல்லு சாம்பார் எப்படி செய்யணும்ட்டு. அடியே பருப்பு இருக்குல்ல, பருப்பு மொதல் அவிய வைக்கணும். ரெண்டாவது காயெல்லாம் கட் பண்ணி போட்டு தாளிச்சு அதில் போட்டு வதக்கி அவிய வைக்கணும். வேற புளி விடணும். அப்புறம் சாம்பார் தூள் இருந்தால் சாம்பார் தூளை போடலாம், தேங்காய் அரைச்சும் வைக்கலாம். இப்படி சொல்லுத இப்பதான் ஒழுங்கா சொல்லு. இப்படி ஏதோ சொன்ன மாதிரி சொல்லுத, கதை சொன்ன மாதிரி. எனக்கு புரியும்படி இம்புட்டுக்கிறான், இம்புட்டு காய்கறி, இம்புட்டு நேரம் வேக வைக்கணும், இம்புட்டு உப்பு, அப்படி சொல்லு. ஏய் இந்தடி, என்னை வீண் கோவத்துக்கு ஆளாக்காத, பெசாட்டு போயிரு பாத்துக்க. சமையல்னா இப்படிதான் பண்ணுவாங்க. இம்புட்டு இம்புட்டுன்ட்டா நான் என்ன படிய வச்சு அளந்துட்டா இருக்கேன்? போயிருந்தால ஒரு பேத்தி ஆர்வமா சமையலை பத்தி கேக்குதால, சரி நம்ம அந்த காலத்துல செஞ்சிருப்போமே, அதை பத்தி கொஞ்சம் எடுத்து விடுவோமேன்னு இருக்குதா? சும்மா எதையாவது சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு நாள் சமைச்சிட்டேன், ஒரு நாள் உனக்கு வவுத்தால போயிருச்சு, அதுக்குன்ட்டு எப்பவும் சமைச்சு எப்பவும் வயித்தால போகுண்டா இருக்குது. இந்தா நானும் சாப்பிட்டு அரை மணி நேரம் ஆகுது, இந்த வயித்தால போயிட்டா இருக்குதே. என் வீட்டுக்காரரும் சாப்பிட்டு முக்கால் மணிக்கு ஆகுது. அவர் என்ன பாத்திரம் வீடுமா ஓடிட்டு இருக்காரு? இல்ல இல்ல, சாப்பிடு பிசாட்டு. நீ சாம்பாரும் வைக்க சொல்லி தர வேண்டாம், எதுவும் சொல்ல வேண்டாம், நானே கத்துக்கிறேன்.
இன்னைக்கு ஏன் கதை அம்புட்டுதான் போல இருக்குது. சிவனே, நீ தான் என்னைய காப்பாத்தணும்.
ச்சே, இந்த அப்பா தர கேட்டா அளவு சொல்லாம அது பாட்டு புலம்புது. செல்போன்ல பார்க்கலான்டா அவங்க எல்லாம் தேவைக்கேற்ப தேவைக்கேற்ப மிளகாய்த்தூளை சேர்க்கவும் தேவைக்கேற்ப உப்பை சேர்க்கவும் சொல்லுதாங்க. இப்படி சொன்னா நம்மள மாதிரி உள்ள ஆளுகளுக்கு எங்கிட்டு புரியும்? இந்தா 4 பேத்துக்கு சமைக்கணுட்டா இம்புட்டு உப்பு 2 ஸ்பூனு, 5 பேருக்கு சமைக்கணும்னா 4 ஸ்பூன் உப்பு அப்படின்ட்டு சொல்லணும். மசாலா தூளா ஒரு பேக்கெட்டா இல்லை 2 பேக்கெட்டா அப்படின்ட்டு சொன்னால தெரியும். அவங்க பாட்டு தேவைக்கேற்ப தேவைக்கேற்பன்னா இந்த 10 பேர் இருப்பாங்க, அப்ப எப்படி போடணும் தேவைக்கேற்பன்னா? சே, யார்கிட்ட கேட்கறதுக்கு? ஐடியா. பெசாட்ட அம்மாக்கு போன் அடிச்சு கேட்டாதான் என்ன? அம்மா தான் நம்மகிட்ட பேசிட்டாங்கல்ல. அம்மாவுக்கு போடுவோம், சரியா சொல்லித்தரோம் அம்மா. கடவுளே, எங்க அப்பா எதுவும் போன் எடுத்துடக்கூடாது, எங்க அப்பா பக்கத்துல நிக்க கூடாது, எங்க அம்மா போன் எடுக்கணும், என்கிட்ட பேசணும், சமையலை சொல்லித்தரணும். கடவுளே கடவுளே கடவுளே. ஹலோ அம்மா, என்ன செய்த? சாப்பிட்டியா? மாத்திரெல்லாம் போட்டியா என்ன? என்னடி நீ பாட்டு போன் அடிச்சுட்ட, அம்புட்டு தெரிய வந்துட்டாக்கும். நல்ல வேலை இப்பந்தான் உங்க அப்பா இறங்கி போறாரு. நீ ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்த அவரு தான் எடுத்திருப்பாரு. ஏன்னா போன அங்கிட்டுதான் இருந்து. சரி சரி, என்ன காலையிலே அடிச்சிருக்க? அதை ஏம்மா கேக்குத? சமையல் பண்ணணும் மத்தியானத்துக்கு. காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். பொரியலுக்கும் சாம்பாரும் வைக்கலான்ட்டா. சாம்பாரத்தையும் எப்படி வைக்கணும்னு தெரியல. யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன், எனக்கு புரிஞ்சுது. ஆனா எம்புட்டு எம்புட்டு போகணுன்ட்டு தெரியல. அதான் உன்கிட்ட கேட்கலாமேன்ட்டு.
வீட்டுல இருக்கையில ஒரு வேலை சொன்னா கேப்பியா? ஒரு வெங்காயம் உரிச்சு தான்னா சொன்னா கூட உரிச்சு தர மாட்டா. இப்ப வரமான்ட்டு போவ. இப்ப போய் சமையல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. ஆமா, என்ன நீ சமையல் பண்ணுத? உங்க அத்தை எங்க?
அதான் சொன்னேன்லம்மா, அக்கா குழந்தைண்டா இருக்காங்க, ஆஸ்பத்திரியில இருக்காங்கன்ட்டு. இன்னைக்கு சாயந்தரமா வந்துருவாங்க. அதான் சரி, எனக்கும் அவருக்கும் அப்பத்தாக்கும் சாப்பாடு வேணும்ல, சும்மா கடையில வாங்கி சாப்பிட்டா பிடிக்குமா? அதான் எல்லாம் ஏதாவது செய்யலாமேன்ட்டு பார்த்துட்டு இருக்கேன். இந்த அப்பத்தாட்டா கேட்டா அது நீ சமைக்கவே வேணான்னு சொல்லிருச்சு.
ஏண்டி அது ஏன் அப்படி சொல்லிச்சு?
அதுக்கும் கதை இருக்குமா. அன்னைக்கு ஒரு நாள் இப்படித்தான் சமைச்சேனா கொஞ்சம் தீஞ்சிருச்சு. சரி, அது தெரியாம இருக்கிறதுக்கு கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்தேன். உப்பு தூளை போட்டேன், அப்புறம் காரத்தூளை போட்டேன், எல்லாம் போட்டேன். கொஞ்சம் காரம் ஆயிருச்சு. சரி சாப்பாடு தானே காரமா இருக்கட்டுமேன்னு கொடுத்தேன். அது சாப்பிட்டவங்களுக்கு 2 நாளா உடம்பு முடியல, ஒரே லூசு மோசன். அதுல இருந்து என்னைய பார்த்தாலே பயப்படுதாங்க. அதான் எனக்கு சாப்பாடே வேண்டாம் தாயி, ஒரு கப்பு காப்பி கொடுத்தா கூட போதும், என்ன உயிரோடு வச்சு கொண்டு போடாத அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம விடக்கூடாதுல்ல.
அடியே, சமையல் எப்படி பண்ணணும்னா, முத எப்பயும் அரிசி போட்டுக்க மாட்டேல்ல, முத உலைய வை. அந்த கையோடி எத்தனை கப்பு? 4 பேத்துக்கா ஒரு 3 கப்பு அரிசி போடேன், கூட இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம்ல. ஊறவை நல்லா 2 தண்ணி கழுவி 3வது தண்ணியில ஊறவை, சரியா? அப்புறம் பருப்பு 4 பேத்துக்கு 2 கப்பு, இதே தாராளம் தான், இருந்தா நைட்டுக்கு எடுத்துக்கலாம்ல. 2 கப்பு பருப்பை 2 தண்ணியை கழுவி அதையும் ஊற வச்சிரு. அப்புறம் இம்பிட்டு போல புளி இருக்குல்ல, அதையும் ஒரு கிணத்தை ஊற போட்டுரு. 3 ஊறட்டு. அதுக்கப்புறம் காயெல்லாம் கட் பண்ணு. கட் பண்ணிட்டு இன்னொரு அடுப்புல சட்டி இருக்குல்ல, அதை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, உளுந்தம் பருப்பு எல்லாம் போட்டு தாளிக்க விடு. அப்புறம் இந்த காய்கறியை போட்டு லேசா, ரொம்ப எல்லாம் வதக்கக்கூடாது, லேசா வதக்கணும். வதக்கிட்டு அதிலே கொஞ்சம் வத்தல் பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இம்புட்டு உப்பு, உப்பு 4 பேருக்கு ஒரு 2 ஸ்பூன் போடேன். 2 ஸ்பூன், ஸ்பூன் தெரியும்ல, 2 ஸ்பூன்ல உப்பை போடு. உப்பை போட்டு காயை அவிய விடு. அவிஞ்சதுக்கப்புறம் குக்கர்ல அந்த பருப்பு இருக்குல்ல, குக்கர்ல வச்சு ஒரு 2 விசில் விடு. பருப்பு பூவா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அது அப்படி இருக்கட்டு. அப்புறம் வந்து என்ன செய்யணும், அந்த சாம்பாரை அந்த இது காய் அவிய வச்சுல்ல, அதுல கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டு, அப்புறம் புளி இருக்குல்ல, புளியும் கொஞ்சம் கரைச்சி விடு. அது நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாடை போய் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த பருப்புல கோரி விட்டுரு. விட்டுட்டு இதுவும் எல்லாம் சேர்ந்து ஒரு 2 கொதி வரணும். அதுக்கப்புறம் மல்லித்தூள், மல்லித்தூள் இல்லை மல்லித்தழை, அதையும் போட்டு இறக்குனா சாம்பார் ரெடி. பொரியல் தெரியும்ல? எப்பா எவ்வளோ பெருசா இருக்கு, நான் எப்படிதான் செய்ய போறேனோ தெரியல. சரிம்மா போனை வைக்கட்டா, பாத்துக்கிறேன். இன்னைக்கு கார் எடுக்க போகணும்னு சொன்னாம்ல, என்ன பாண்டி ஒரு வார்த்தை கூட சொல்லல? கார் எடுக்க போறானா இல்லையா? அவனை அனுப்புனா அவன் என்னத்தையாவது காரை நமக்கு வாங்கி தந்துடக்கூடாதுல்ல. பாண்டி அனுப்புனா தான் நல்லா கூடன காரா எடுப்பான். இவன் என்ன செஞ்சுட்டு இருக்கான்? பாண்டி, பாண்டி.
ஆ என்னம்மா சொல்லுங்க.
கிளம்பிட்டியா? கார் எடுக்கணும்னு சொன்னோம்ல, நானும் வரேனே. கொஞ்சம் இரி, ஒரு அரை மணி நேரம் இந்த குளிச்சுட்டு கிளம்பிடுறேன். போன் போடுதேன்னு சொன்னான்.
காரா? கார் எதுக்குமா? நம்மகிட்ட தான் ஏற்கனவே 2 கார் இருக்குல்ல, அதை ஓட்டுறதுக்கே நேரம் இல்ல, இதுல இன்னொரு கார் எதுக்கு?
நம்ம ஓட்டுதான் ஓட்டல, உபயோகிக்கும் உபயோகிக்கல அதெல்லாம் விஷயம் கிடையாது. அவ கார் ஓடித்தே இங்க வரணும். நான் அப்படிதான் எல்லாம் கேட்டிருக்கேன் அவள்கிட்ட. நீ எதுவும் சொல்லி குழப்பிட்டு இருக்காத என்ன?
என்னம்மா நீங்க அடுத்தவங்களா? நம்ம மாமா இல்லம்மா, என்னத்தை போட்டு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க? இல்லாத ஒரு பொருளை கேட்டா சரின்னு சொல்லலாம், இருக்கக்கூடிய பொருளையே போட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. வேற வேலை இல்லையா உங்களுக்கு? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நான்லாம் வரதட்சணை கூட வாங்காம தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். வேற உங்கள்கிட்ட முடியுமா? அதான் பெசாட்டு வாய மட்டும் இருக்கேன். அதெல்லாம் தேவையில்லை, பெசாட்டு இருங்க.
என்னடா இப்படி சொல்ற? கொஞ்சம் விட்டா நீயே போன போட்டு கார் வேண்டாம், நகை வேண்டாம், எதுவும் வேண்டாம், பொண்ணு அப்படியே கூட்டிட்டு போயிருக்கேன், கல்யாணம் கூட வேண்டாம்னு சொல்லுவ போல இருக்கே.
என்னம்மா நீங்க அப்படிலாம் நான் சொல்லுவேனா? கார் வேணான்னு சொன்னேன், அம்புட்டு தான், வேற எதுக்கும் நான் கேட்கல. கார்லாம் வேணாம். நாம என்ன, எனக்கு கார் தேவையா? நானும் பைக் இருக்குது, எனக்கு எப்பவும் பைக்கு தான் நான் ஓட்டுவேன், உங்களுக்கே தெரியும். கார் இல்லாம எங்கிட்டு போறோம் எங்கிட்டு வரோம்?
ஆமா, இம்புட்டு நாள் வீட்டுல யாரும் இல்ல, அதனால நம்ம போகல, நம்ம ரெண்டு பேரும் எங்கிட்டு போட்டு போக அப்படின்ட்டு. இன்னும் அவன் வந்துட்டா இந்தா குலதெய்வம் கோயில் அங்க இங்கன்ட்டு எல்லாரும் போகணும்ல குடும்பத்தோடி, அது கார் வேணாம். அவ காருன்ட்டா ஒரு பெருமையா இருக்கும்ல, மருமக கார் கொண்டு வந்தான்ட்டு.
ஏம்மா பெருமைக்காக வீணா 10 லட்சம் 20 லட்சம்லாம் செலவழிக்க முடியாது, அதெல்லாம் நல்லா இல்ல, பெசாட்டு இருங்க. சரிம்மா நான் கிளம்புதேன்.
இந்த பயலுக்கு என்ன ஆச்சு? நம்மள போட்டு பைத்தியக்காரியில ஆக்கிட்டு கிடக்கான். எது சொன்னாலும் எதுன்னு புதமா பேசிக்கிட்டு இருக்குதான். அவனே காரை வாங்கி கொடுக்கேன்னு சொல்லியிருக்கான், கொண்டாங்க மாமா வாங்கிக்கிறேன்னு இல்லாம சரி இவனாட்டம் பேசிக்கிட்டு இருக்கான். இது சரிப்படாது. அவனுக்கு உடனே போன போடணும். எங்கிட்ட நிக்க நான் வாரன்ட்டு சொல்லி நம்மளால நமக்கு பிடிச்ச காரை பார்த்து புக் பண்ணிட்டு வர வேண்டியதான். இவன் அப்படியே விட்டா ஒண்ணும் வேண்டான்னு நான் பிள்ளைய கூட்டிட்டு வந்தாலும் கூட்டிட்டு வந்துருவான்.